சமுதாய வளர்ச்சியை மட்டுமே நோக்கமாக கொண்ட ஒரு சங்கம். அரசியலில் நேரடியாக ஈடுபடாத ஒரு சங்கம். TAMILNADU டில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வன்னியகுல சத்திரிய சமுதாயத்தை எந்த வகையில் முன்னேற்றலாம் என்று, அதற்கு கல்வி ஒன்றே அடிப்படை, கல்வி ஒன்றுமே ஒரு சமுதாயத்தை முன்னேற்றும் அந்த நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு பல்லாண்டு கால காலத்துக்கு முன்பே, சுமார் நூற்றாண்டுகளுக்கு முன்பே ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த சங்கத்தை வன்னியகுல சத்திரிய சமுதாய பெருந்தகைகள் தோற்றுவித்தார்கள். அதன்படி நூற்றி முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சங்கம் செயல்பட்டு வருகிறது. இந்த சங்கம் ஒரு வரலாற்றுப்பூர்வமான சங்கம். வன்னியகுல சத்திரியர்கள் என்று அங்கீகாரம் பெற்றுத்தந்த இந்த சங்கம் முதன் முதலில் அரசாங்கத்திடம் கோரிக்கை வைத்து பள்ளி என்று அழைக்கப்பட்டிருந்த இந்த பெரு பெருத்த சமுதாயத்தை நாங்கள் சத்திரியர்கள், நாடாண்ட பரம்பரைகள், ஆண்ட வம்சத்தினர், எங்களுக்கென்று வரலாறு உள்ளது, செப்பேடு உள்ளது, கல்வெட்டுகள் உள்ளது, இது எண்ணற்ற ஆதாரங்கள் ஆதாரம் உள்ளது என்று அந்த காலத்தில் ஆங்கிலேய அரசாங்கத்திடம் முறையிட்டு எங்களை வன்னியகுல சத்திரியர் என்று அங்கீகரிக்க வேண்டும் என்று இந்த சங்கத்தின் தலைவர்கள், நிர்வாகிகள் தான் அந்த கால ஆங்கிலேய அரசாங்கத்திடம் முறையிட்டு கோரிக்கை வைத்து அதற்கான ஆவணங்களை எல்லாம் ஆய்வு செய்து அனைத்தையும் தொகுத்து அரசாங்கம் அதை ஏற்றுக்கொண்டு இவர்கள் வன்னியகுல சத்திரியர்கள் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளிலே இந்த சமுதாயத்தை அங்கீகரித்தார். அப்படி இந்த வன்னியர் சமுதாயத்திற்கு ஒரு ஆதி சங்கமாக, தாய் சங்கமாக இந்த சங்கம் செயல்பட்டு வருகிறது. இச்சங்கம் முழுக்க முழுக்க அரசியல் சார்பற்ற சங்கம். இந்த சங்கத்தினுடைய ஆண்டு பொதுக்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இந்த சங்கத்தின் பொறுப்பாளர்கள் எல்லாம் முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள்.
KSHATRIYAS YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.